அனைவருக்கும் வணக்கம். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு லோக்சபா தேர்தலில் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்திருக்கும் முறையை பார்க்கும்போது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினின் சாதுரியத்தை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. முதலில் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் தலா 2 தொகுதிகளை ஒதுக்கீடு செய்துள்ளார். 3 தொகுதிகள் கட்டாயம் வேண்டும் என்று அடம் பிடித்த விடுதலை சிறுத்தைகள் தலைவரின் கோரிக்கையை ஏற்காமல் 2 தொகுதிகளை மட்டும் ஒதுக்கீடு செய்து Thirumavalavan ஐ தன் வழிக்கு கொண்டு வந்துவிட்டார். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் 2 தொகுதிகளை தந்த Mk Stalin மதிமுக தலைவர் Vaiko வுக்கு மட்டும் ஒரே ஒரு தொகுதியை ஒதுக்கி அவரை ஆஃப் செய்துவிட்டார். அவர்கிட்ட ராஜ்யசபா எம்பி பதவியையும் தராமல் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றும் சொல்லிவிட்டார். ஒரு காலத்தில் திமுகவின் போர்வாள் என்ற புகழோடு இருந்த Vaiko வுக்கு கேட்ட தொகுதிகள் கிடைக்காமல் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் மறுப்பு ஏதும் சொல்லாமல் வாங்கிக் கொள்ளும் துர்பாக்கியம் ஏற்பட்டுள்ளது. Vaiko வின் இன்றைய பரிதாப நிலையை பார்க்கும்போது ஒரு திரைப்படத்தில் காமெடி நடிகர் விவேக் பேசிய எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் என்ற டயலாக் தான் நினைவுக்கு வருகிறது. நல்ல வேளை மதிமுகவுக்கு ஒதுக்கீடு செய்த அந்த ஒரே ஒரு தொகுதியிலும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று Mk Stalin கட்டாயப்படுத்தாமல் விட்டாரே, அதை நினைத்து Vaiko ஆறுதல் அடைய வேண்டியதுதான். எல்லாவற்றுக்கும் மேலாக 3 தொகுதிகள் தர வேண்டும் என போராடிய மக்கள் நீதி மய்யம் கட்சியின் கமலுக்கு ஒரு சீட் கூட ஒதுக்காமல் ராஜ்யசபா சீட் என்ற வாக்குறுதி தந்து வளைத்தது Mk Stalin ராஜதந்திரத்துக்கு சிறந்த உதாரணம். ஆம், 200 ரூபாய் உடன்பிறப்புகள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய ராஜதந்திரி Mk Stalin. நன்றி.